வணக்கம். இன்றும் கூட மிக முக்கியமான தாயக செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றோம். இனப்படுகொலைகள் தொடர்பில் ஆதாரம் திரட்டும் பொறிமுறைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் கனடா கஜேந்திரகுமார் எம்பி வலியுறுத்து. விவசாயிகளுக்கு பாதுகாட்டில் பல்வேறு நிவாரணங்கள். மின்னணு கடவுச்சீட்டு துரித கதியில் பணிகள். வடமாகாணம் உட்பட உதவி தேர்தல் ஆணையாளர்கள் பலருக்கு உடனடி இடமாற்றம். இசைப்பிரியா பாலச்சந்திரனை கொன்றவர்களை தண்டிப்போம், அமைச்சர் சரோஜா சாவித்ரி தெரிவிப்பு. வறண்ட வானிலை தொடரும். வீழ்ச்சியடைந்து வரும் பொருளாதார உற்பத்தி, மத்திய வங்கி தகவல். போலியான குற்றச்சாட்டுக்களால் அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது, பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. பெண் எம்பி வடக்குக்கு தேவை, பிரதமர் தெரிவிப்பு. அரசின் கொள்கைகளால் மாபியாக்கள் தலைதூக்கும், சம்பிக்க சுட்டிக்காட்டு. விளையாட்டுத்துறை அமைச்சர் யாழ்ப்பாணம் வருகை. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு கலாசாலைகள் மூலம் பயிற்சி, பிரதமர் ஹரணியிடம் அதிபர் லலீஷன் கோரிக்கை. உண்ணாவிரதியுடன் முன்னணியினர் சந்திப்பு. இது போன்ற செய்திகளின் விரிவாக பார்ப்போம். செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், எமது காணொலியை பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், அல்லது எமது காணொலி சேவையை தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இசைப்பிரியா பாலச்சந்திரனை கொன்றவர்களை தண்டிப்போம், அவர்களை சும்மா விட மாட்டோம், Tamil எம்பி அமைச்சர் சரோஜா சாவித்திரி தெரிவிப்பு. ஊடகவியலாளர் இசைப்பிரியா மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பினது தலைவரனது மகன் பாலச்சந்திரன் ஆகியோரின் மரணம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நடந்த கொடூர நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் தனித்தனி நிகழ்வுகளாக எடுத்து தனித்தனி நபருக்கான நியாயத்தை வழங்க வேண்டும். அதனையும் தாண்டி நாட்டு மக்களின் சுதந்திரம், பாதுகாப்பு என்பவற்றை வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுப்போம். அதே நேரம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினது தலைவரனது மகன் பாலச்சந்திரனது மரணச் செய்தி கேட்டு நான் துயரமடைந்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஊடகவியலாளர் இசைப்பிரியா மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பினது தலைவரின் மகன் பாலச்சந்திரன் மரணம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். எனினும் இது ஒரு இலகுவான விடயம் அல்ல என்றார்.
வறண்ட வானிலை மேலும் தொடரும். இலங்கையில் தற்போது நிலவும் வறண்ட வானிலை மேலும் தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறவுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது: நாட்டின் தற்போது வறட்சியான காலநிலை நிலவுகின்றது. கொழும்பில் இன்று நேற்று 28 செல்சியஸாக இருக்க வேண்டிய வெப்பநிலை 31 செல்சியஸாக உயர்ந்துள்ளது. இந்த அதிகரித்த வெப்பநிலை மக்களின் அன்றாட வாழ்க்கைகளை பாதிப்பதாக அமைந்துள்ளது. அத்துடன் அது குறித்து தற்போதைய சூழ்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கடுமையான நீரிழப்பு இதயத்தை மூளையையும் பாதிக்கின்றது. இது வெப்பம் பக்கவாதம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இது வெப்ப பக்கவாதம் என்று அழைக்கப்படுகின்றது. மன்னார் கடற்பரப்பில் காற்று பலமாக வீசும். கொழும்பு தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான கடற்பரப்பில் காற்று பலமாக வீசும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு கிழக்கு திசைகளிலிருந்து காற்று வீசும். அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களிலும் மணித்தியாலங்களுக்கு 40 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். எனவே மீனவர்கள் இந்த காலப்பகுதியில் கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீழ்ச்சியடைந்து வரும் பொருளாதார உற்பத்தி மத்திய வங்கி தகவல். திறமையான தொழிலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதால் ஏற்படும் தொழிலாளர்கள் பற்றாக்குறை காரணமாக ஒட்டுமொத்த பொருளாதார உற்பத்தியில் பின்னடைவு ஏற்படக்கூடும் என்று இலங்கை மத்திய வங்கி எதிர்வு கூறியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான இலங்கை மத்திய வங்கியின் முதல் நாணய கொள்கை அறிக்கையை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக தொழிலாளர்கள் பெருமளவில் வெளியேறுவதும் நிபுணர்களின் இடப்பெயர்வு காரணமாக அனுபவம் வாய்ந்த பணியாளர்களை இழப்பதும் வணிகங்களின் தொழிலாளர்கள் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும். இது நடுத்தர காலத்தில் நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனப்படுகொலைகள் தொடர்பில் ஆதாரம் திரட்டும் பொறிமுறைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் கனடா கஜேந்திரகுமார் எம்பி வலியுறுத்து. இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள் தொடர்பில் ஆதாரங்களை திரட்டும் பொறிமுறையை வலுப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். Tamil தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வோல்ஷிக்கும் இடையில் நேற்று முன்தினம் இரவு யாழ்ப்பாணத்தில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தாம் புதியதொரு அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்பப் போவதாக ஏற்கனவே கூறியிருந்தாலும் தற்போது வரை எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை. கடந்த காலத்தை ஒத்த நிலை வரமே இப்போதும் தொடர்கின்றது என்ற விடயத்தை கனேடிய தூதுவரின் கவனத்துக்கு கஜேந்திரகுமார் எம்பி கொண்டு வந்து சென்றார். அதேபோன்று பயங்கரவாத தடைச்சட்டத்தை முற்றாக நீக்குவதால், அரசியல் கைதிகளை விடுவித்தல் என்பன உள்ளடங்கலாக அரசாங்கத்தால் முன்னர் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் இன்னமும் உரியவாறு நிறைவேற்றப்படவில்லை என்றும் கஜேந்திரகுமார் எம்பி இதன்போது தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் பெருமளவுக்கு வலுவற்றதெனினும் இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் ஆதாரங்களை திரட்டும் செயன்முறை வரவேற்கத்தக்கதாகும். அந்த செயற்திட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கும் ஆணை மேலும் வலுப்படுத்தப்பட வேண்டும். அதற்குரிய அழுத்தங்களை இணையனுசரணை நாடுகளின் ஒன்றான கனடா வழங்க வேண்டும். அத்துடன் கனடாவில் உள்ள சமஷ்டி தொடர்பான தெளிவூட்டலையும் இலங்கைக்கு கனடா வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாயிகளுக்கு பாதீட்டில் பல்வேறு நிவாரணங்கள். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் விவசாயிகளுக்கான பல்வேறு நிவாரணங்கள் மற்றும் மானியங்கள் வழங்க முன்மொழியப்பட்டுள்ளதாக தொழிற்கல்வி பிரதியமைச்சர் நளின் கோவகே தெரிவித்துள்ளார். விவசாயிகள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகள் காரணமாக இந்த வரவு செலவு திட்டத்தில் நிவாரணங்கள் மற்றும் மானியங்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் தொழில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொடர்ந்து முன்னெடுக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்னணு கடவுச்சீட்டு துரிதகதியில் பணிகள். மின்னணு கடவுச்சீட்டு வழங்கும் முறையை செயற்படுத்த தேவையான பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றம் விதித்த தடை உத்தரவு தற்போது நீக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின்னணு கடவுச்சீட்டு வழங்கும் பணியை சுமார் 8 மாதங்களில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது கடவுச்சீட்டு வழங்குவது வழக்கமான நடைமுறையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. 1 மில்லியன் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை நாட்டுக்கு இறக்குமதி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணம் உட்பட உதவி தேர்தல் ஆணையாளர்கள் பலருக்கு உடனடியாக இடமாற்றம். உள்ளூராட்சி தேர்தல் அறிவிப்பு வெளியாக உள்ள நிலையில் வடமாகாணம் உட்பட நாடளாவிய ரீதியில் செயற்பட்டு வரும் பல உதவி தேர்தல் ஆணையாளர்களுக்கு உடனடியாக இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கமைய இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய நியமனங்களின்படி வடக்கில் வவுனியா மாவட்டத்திற்கு சி. அமல்ராஜ், யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு ஆர். சசீலன், மன்னார் மாவட்டத்துக்கு முகுந்தன், கிளிநொச்சி மாவட்டத்துக்கு வே. சிவராஜா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். பிரதமர் மோடியை சந்திக்கின்றார் ரணில். இந்திய பயணத்தின் போது இந்திய பிரதமர் மோடியை இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் விரைவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் சனிக்கிழமை இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதன்போது அவர் பிரதமர் மோடிக்கும் இடையில் இந்திய தலைநகர் புதுடில்லியில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தின் பின்னர் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பெரும் இழுபறியை சந்தித்துள்ளது. ஜனாதிபதி அனுரா தலைமையிலான இலங்கை அரசாங்கம் சீனா பக்கம் செல்வதற்கான சாத்தியங்கள் அதிகரித்துள்ளன. இவ்வாறான பின்னணியிலே ரணிலும் மோடிக்கு இடையிலான சந்திப்பு ஏற்பாடாகியுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை மிகவும் நம்பிக்கைக்குரிய இலங்கை தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் காணப்படுகின்றார். ரணிலின் தலைமையில் இலங்கை பொருளாதார பின்னடைவுக்குள் இருந்து மீட்பதற்காக இந்தியா ஏராளமான உதவிகளை செய்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆண்டுதோறும் சிறுநீரக நோயால் 10,000 பேர் உயிரிழப்பு. இலங்கையில் சிறுநீரக நோயால் ஆண்டுதோறும் சுமார் 10,000 பேர் உயிரிழக்கின்றனர் என்று மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான மருத்துவர்களின் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டில் சுமார் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட சிறுநீரக நோயாளிகள் உள்ளனர். முல்லைத்தீவு, வவுனியா, திருகோணமலை, அம்பாறை, பதுளை, மொனராகலை, பொலனறுவை, அனுராதபுரம், குருநாகல் போன்ற மாவட்டங்களிலே அதிகளவான சிறுநீரக நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்று வறுமை மற்றும் மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியாமை போன்ற காரணங்களால் இந்த நோயால் பாதிக்கப்படுவோர் உயிரிழக்கின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு பாரிய நன்மை. மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் கொடுப்பனவு. பாடசாலை மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருகின்றது என்று தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் கோபகே தெரிவித்துள்ளார். 300 மாணவர்களுக்கு குறைவாக உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் எழுதுபொருட்கள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய இக்கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருகின்றது. போலியான குற்றச்சாட்டுகளால் அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது, பிரதமர் கருணை தெரிவிப்பு. போலியான குற்றச்சாட்டுகள் மூலம் எமது அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது, ஏனெனில் எமது பாதுகாப்பு மக்கள்தான் என்று பிரதமர் கருணை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எமது அரசியலுடனும் எமது அரசியல் கலாச்சாரத்துடனும் எங்களது கொள்கை பிரகடனத்துடனும் எதிர்கட்சிகளால் மோத முடியாது. அது அவர்களால் நினைத்து பார்க்க முடியாத காரியம். அதனால் பொய்களை கூறி ஆட்சியை பிடிப்பதற்கு எதிர்கட்சிகள் சதி செய்கின்றன. எங்கள் மீது முன்வைக்கப்படும் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் போலியானவை என்பதை மக்கள் அறிவார்கள். அவர்கள் அதை அறிந்திருந்ததால் தான் நாங்கள் ஆட்சியில் தொடர்ந்திருக்கின்றோம். எனவே போலியான குற்றச்சாட்டுகளால் எம்மை பலமிழக்க வைக்கலாம் என்று எதிர்கட்சிகள் பகற்கனவு காண்பது அர்த்தமற்றது. உள்ளூராட்சி தேர்தலை தற்போது நடத்தாமல் காலம் தாழ்த்துமாறு எதிர்கட்சிகள் தேர்தல் ஆணைக்குழுவில் கோரிக்கையை முன்வைத்துள்ளன. இப்போது பாருங்கள், அவர்கள் மக்களிடம் செல்லவே இல்லை. இவ்வாறான கோழைகளால் எவ்வாறு எம்மை வீழ்த்த முடியும்? மக்களே எங்களின் பலம், அவர்களே எம்மை பாதுகாக்கின்றனர் என்றார். விளையாட்டுத்துறை அமைச்சர் யாழ்ப்பாணம் வருகை. இலங்கை அதாவது இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரா கமகே நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ் மாவட்டத்துக்கு வருகை தந்தார். அவரும் யாழ் மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனும் இணைந்து யாழ் துரையப்பா விளையாட்டரங்கை பார்வையிட்டனர். இதன்போது துரையப்பா விளையாட்டரங்கில் தேவைப்பாடுகள் தொடர்பாக ஆராயப்பட்டன. மேலும் வேலணை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட காணி தொடர்பாகவும் அதனுடைய தற்போதைய நிலைமை தொடர்பாகவும் அமைச்சர் கலந்துரையாடியுள்ளார். வடக்குக்கு பொன் எம்பி தேவை, பிரதமர் தெரிவிப்பு. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் வடமாகாணத்தில் விசேடமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயம் தெரிவாக வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ் சண்டிலிப்பாயில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வரலாற்றின் முதன் முதலாக வடக்கில் வெற்றி பெற்ற அரசாங்கமே இன்று ஆட்சியில் உள்ளது. வரலாற்றில் அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டதும் எமது நாடாளுமன்றமே. அடுத்த தேர்தலில் யாழ்ப்பாணத்திலிருந்து பொன் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்ப வேண்டும். வடக்கிலிருந்து மிக தலைமைத்துவம் வாய்ந்த பொன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எமக்கு தேவை. நாம் அனைவரும் ஒரு நாட்டு பிரஜைகள் ஆவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசின் கொள்கைகளால் மாபியாக்கள் தலை தூக்கும் சம்பிக்க சுட்டிக்காட்டு. மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி திட்டங்களே இன்று நாட்டின் பிரதான மின் உற்பத்தி மூலங்களாக உள்ளன. இதனை சீர்குலைக்கும் வேலை திட்டங்களை தற்போது அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. இந்த செயற்பாடு மீண்டும் நிலக்கரி மற்றும் டீசல் மாபியாக்களை தலைதூக்க செய்வதற்கான நடவடிக்கையாகவே என்று முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்படுவதற்கு முதல் நாள், அதாவது கடந்த 7ஆம் தேதி இலங்கை மின்சார சபையால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை, சூரிய மற்றும் நீர்மின் உற்பத்திகளை வரையறுப்பு தொடர்பிலேயே அந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு $5 மில்லியன் செலவிடப்பட்டுள்ளதாக அதானி நிறுவனம் முதலில் முதலீட்டுச் சபைக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இதனை அடிப்படையாக கொண்டு ஏனைய முதலீட்டாளர்களும் சிந்திப்பார். எதிர்வரும் காலங்களில் இவற்றை முற்றாக இல்லாமலாக்குவதற்கான நடவடிக்கைகளையே தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது என்றார். முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு கலாசாலைகள் மூலம் பயிற்சி, பிரதமர் கருணியிடம் அதிபர் லலிஷன் கோரிக்கை. கல்வி மறுசீரமைப்பில் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான பயிற்சியை அல்லது பட்டப்படிப்பு கல்வி டிப்ளோமாதாரிகளுக்கான பயிற்சியை கலாசாலைகளால் மேற்கொள்ள முடியும். அதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்று கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை அதிபர் சந்திரமௌலீசன் லலீஷன் தெரிவித்துள்ளார். கோப்பாய் கலாசாலையில் சீரமைக்கப்பட்ட கிருஷ்ணை படிப்பகம் பிரதமர் கருணையால் நேற்று முன்தினம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது அதிபர் லலிஷன் மேலும் தெரிவித்ததாவது: கலாசாலைகளுக்கு உள்வாங்கப்படுவோர் தற்போது குறைவடைந்து வருகின்றனர். ஆங்கிலம், உடற்கல்வி துறைகளில் டிப்ளோமா பட்டம் பெற்ற ஆசிரியர்கள், உயர்தர தகமையுடன் போட்டி பரீட்சையில் உள்வாங்கப்பட்ட ஆசிரியர்கள், தொண்டர் ஆசிரியர்கள், தனியார் பாடசாலை ஆசிரியர்கள், பிரிவேண ஆசிரியர்கள் பயிற்சிக்காக கலாசாலைகளுக்கு உள்வாங்கப்படுகின்றனர். தற்போது இத்தகைய ஆசிரியர்கள் நியமனம் குறைவடைந்து உள்ளமையால் கலாசாலைகளுக்கு உள்வாங்கப்படும் ஆசிரியர்களின் எண்ணிக்கையும் குறைவடைந்துள்ளது. தேசிய கல்வி நிர்வாகம் பட்டப்படிப்பின் கல்வி டிப்ளோமா கற்கையை பகுதி நேரமாக பாடசாலை ஆசிரியர்களின் உதவியுடன் நடத்தி வருகின்றது. இதனை முழுநேர கற்கையாக மாற்றி கலாசாலைகள் ஊடாக குறைந்த செலவில் நடைமுறைப்படுத்த முடியும். மேலும் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான உரிய வாண்மைத்துவ பயிற்சிகளை பாடசாலை ஆசிரியர்களின் கொள்ளளவு விருத்தி பாட பயிற்சிகளை கலாசாலைகள் ஊடாக வழங்க முடியும். கல்வி மறுசீரமைப்பில் ஆசிரியர் கல்விக்கு முக்கிய இடம் வழங்கப்பட வேண்டும். 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆசிரியர் கல்வியின் பாடத்திட்டம் இதுவரை மாற்றி அமைக்கப்படவில்லை என்பது துரதிருஷ்டவசமானது. பாடசாலை கல்வி வளம் பெறுவதற்கு ஆசிரியர் கல்வி உரமாக அமைய வேண்டும். சேர்பொன் ராமநாதன் நீண்ட கனவுடன் இந்த கலாசாலை உருவாக பங்களிப்பு செய்தார். கலாசாலை என்ற பெயரில் நிலைத்து நிற்குமாறும் கல்வி மறுசீரமைப்பில் கலாசாலைகளை மாற்றியமைக்குமாறும் முன்மொழிவை வழங்குகின்றோம் என்றார்.
உண்ணாவிரதியுடன் முன்னணியினர் சந்திப்பு. முள்ளிவாய்க்காலில் சாகும்பரை உண்ணாவிரத போராட்டத்தில் குதித்துள்ள முன்னாள் போராளி வனகுல ராசாவை Tamil தேசிய மக்கள் முன்னணியினர் நேற்று சென்று பார்வையிட்டனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்தில் முன்னாள் போராளியான அழகரத்தினம் வனகுல ராசா 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றார். இந்த நிலையில் அவரை Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை முள்ளிவாய்க்காலுக்கு சென்று நேரடியாக சென்று பார்வையிட்டனர்.